சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. மகிழ்ச்சியான வாழ்க்கை அனுபவிக்க தயாராகிவிடு. உன்னுடைய வேண்டுதலும் விரதங்களும் வீண் போகவில்லை. உன்னை நீ வருத்தி கொண்டு எனக்கு பூஜை செய்யாதே தங்கமே. இத்தனை நாளாக நீ காத்திருந்ததற்கான பலனை இப்போது நீ பெறப்போகின்றாய் தங்கப்பிள்ளையே. ஒரு மணி நேரத்திற்குள் பல நல்ல விஷயங்களும் பல நல்ல செய்திகளும் உன்னை வந்து சேரும் கண்ணே. உன்னுடைய பிரார்த்தனைக்கு நான் பதில் கொடுத்து விட்டேன். என் மீது உறுதியான நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ வாழ்கிறாய். கஷ்டங்களைக் கண்ட உன்னுடைய வாழ்க்கை இனி மகிழ்ச்சியாக மாறப்போகின்றது. என்னுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அழகாக மாறப்போகின்றது தங்கமே. உன்னுடைய மனம் எதை நினைக்கின்றதோ, எதை விரும்புகின்றதோ, எதை தேடுகின்றதோ அதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தானே உன் சாயப்பா உன்னோடு இருக்கின்றேன் தங்கமே. நீ அனுபவித்த கஷ்டங்கள் சோதனைகள் அனைத்தும் தீர்ந்து விட்டது. பிரச்சனைகள் முடிந்து விட்டது. இன்பமான வாழ்க்கை ஆரம்பம். இனி நீ நினைத்த வாழ்க்கை அமையப்பெற்று நீடோடி சந்தோஷமாக குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக வாழ்வாய் குழந்தையே. சோதனைகளை தாண்டி வந்து விட்டாய். உன் மன வருத்தங்கள் தீர்ந்து விட்டன தங்கமே. நீ செய்த புண்ணியத்தின் பலனை நீ அனுபவிக்கப் போகின்றாய். நீ செய்யும் புண்ணியம் உன்னை காப்பாற்றும், உன் குடும்பத்தை காப்பாற்றும். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. ஓம் சாய்ராம்.